This video sponsors by online Genreview online, one of the review portal. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது ஜல்லிக்கட்டு பற்றி. ஜல்லிக்கட்டுங்கிறது தமிழர்களின் வீர விளையாட்டு. ஆ- ஆண்கள் எல்லாருக்கும் பிடித்த ஒரே விளையாட்டு ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு ஆண்களின் எல்லா வகையான போராட்டத்திற்கும் பிறகு ஜல்லிக்கட்டு என்பது நடத்தப்படுகிறது. ஜல்லிக்கட்டுக்கு காளை மிகவும் அவசியமான ஒன்று. காளை மாடை வைத்து விளையாடக்கூடிய ஒன்று தான் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு விளையாடுறதற்கு வயது வரம்பு தேவை. ஏனென்றால் தெரியாதவர்கள் விளையாண்டால் ஏதாவது ஆபத்து வந்துடும் என் என்ற என்ற காரணத்திற்காக வயது வரம்பு தேவைப்படுகிறது. ஜல்லிக்கட்டு விளையாட அனைத்து வகையான ஆண்களும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடத்தில் போய் மா மாடு பிடிபடும், மாடு பிடிபடாது என்பதை என்பதை பார்ப்பார்கள். ஜல்லி ஜல்லிக்கட்டு நடத்தப்படும் இடத்திற்கு சென்று மாடை அவுத்து விட்டு அதனை பிடிப்பதே ஜல்லிக்கட்டு ஆகும். ஜல்லிக்கட்டை பிடிப்பதற்கு ஆண்கள் மூச்சு மூச்சாக ஓடி வருவார்கள். ஆனால் மாடு பிடிபட்ட மாடு பிடிபட்டால் அந்த வீரருக்கு ஜல்லிக்கட்டு பரிசு கிடைக்கும். ஆனால் மாடு பிடிபடலை என்றால் மாடை வள வளர்த்தவர்களுக்கு அந்த பரிசு கிடைக்கும். அது மாதிரி பல வகையான பரிசு ஜல்லிக்கட்டில் கிடைக்கும். ஜல்லிக்கட்டு தமிழர்களின் வீர விளையாட்டாக கருதப்படுகிறது. எல்லா வகையான ஆண்களுக்கும் மிகவும் பிடித்த ஒன்றாக ஜல்லிக்கட்டு விளங்குகிறது. ஜல்லிக்கட்டு மிகவும் அவசியமான ஒன்று. ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு மெரினா பீச்சில் போராட்டம் பண்ணி ஜல்லிக்கட்டு இப்போது நடத்தப்பட்டு வருகிறது. ஜல்லிக்கட்டு ஆண்களின் மிக மிக அவசியமான.